அனைவருக்கும் வணக்கம். ஒரு துளி ஆன்மீகத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது, நம்ம கூட இருக்கவங்க இந்த ஜாதகத்தை பற்றி பேசிட்டு இருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்களா? அவங்க பெரும்பாலும் ஒரு கோளை பற்றி மட்டும் பேசினா எல்லாருமே பயந்து அலறி அடிச்சு ஓடுவாங்க. அந்த கோள் தான் சனி. இந்த சனி பயிற்சி வந்தால் மட்டும் எனக்கு நேரம் சரியில்லைப்பா, நான் ரொம்ப கவனமாக இருக்கணும்பாங்க. சிலர் எனக்கு 2 வருஷம் எதுவுமே சரியில்லை, 7.5 சனி இருக்கா, 8.5 சனி இருக்கா என்று ஆராய்ச்சி பண்ணிட்டு பூஜை புனஸ்காரங்கள் பரிகாரங்கள் என்று போயிட்டே இருப்பாங்க. பெரும்பாலும் எல்லாருமே இந்த சனி கிரகத்தை கண்டா பயப்படுறதுக்காக மட்டும்தான் அதை பேசுகிறாங்களே தவிர சனி நல்லது பண்ணும். எனக்கு ஜாதகத்தை பற்றின முழுமையான அறிவு கிடையாது. ஆனால் ஜோதிடமே இந்த சனி கிரகத்துடைய பாதிப்புகள் குறித்து குறிப்பிட்டதில் சில நான் சொல்கிறேன். இது யாரையும் பயம் காட்டுறதில்ல. சனி பயிற்சி ஒருத்தருக்கு ஆரம்பிச்சிருச்சுன்னா முதல்ல ஆயில், அதாவது ஒருத்தருக்கு சொத்து இருக்கும், சுகம் இருக்கும், பணம் இருக்கும், பதவி இருக்கும். ஆனால் ஆயிலை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இந்த சனி கிரகம் தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படக்கு காரணமாக அமையும். கணவன் மனைவியை தப்பாக நினைக்கிறதும் மனைவி கணவனை தப்பாக நினைக்கிறது காரணமாக அமைவது இந்த சனி பயிற்சி தான். மூன்றாவது, நாம் 4 பேருக்கு கீழே வேலை செய்யணுமா அல்லது 4 பேரை வச்சு வேலை வாங்கணுமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துலையும் சனி தான் இருக்குது. நாலாவது, சனி பயிற்சி சிலருக்கு உடம்புல ஒரு தழும்பை ஏற்படுத்திவிடும் அல்லது ஒரு காயத்தை ஏற்படுத்தி விட்டு செல்லும். அதாவது முடவனாக்கின்னு சொல்லுவாங்களா, முடக்கி போட்டுன்னு சொல்கிறாங்களா, அது. இப்படி நிறைய பாதிப்புகள் இருக்குது. இது எல்லாமே நான் உங்களை பயம் காட்டுறதுக்காண்டி சொல்லலை. ஆனால் இதைத்தான் எல்லாரும் பேசுகிறோம். சனி நல்லது பண்ணும். எப்போது? எடுத்துக்காட்டு, ஒரு அலுவலகத்தில் நாம் நமக்கு மேல் உள்ள அதிகாரியை வணங்குவோம். அந்த அதிகாரி அவருக்கு மேல் உள்ள அதிகாரியை வணங்குவார். அதே மாதிரி ஒரு காவல்துறையாகட்டும், ஒரு அரசு துறையாகட்டும், ஒவ்வொருவரும் அவங்கவுங்க அவங்கவுங்க மேலதிகாரியை வணங்குவாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பாக வணங்கி ஆகணும். அந்த விஷயந்தான் நீதி, சட்டத்திட்டங்கள். இந்த சட்டத்திட்டங்களுக்கு அனைவருமே தலைவணங்கி தான் செல்லணும் இல்லையா? அதுபோல தான் இந்த சனியும் கெடுதல் இவ்வளோ விஷயங்கள் பண்ணாலும் ஒரு விஷயத்தை கண்டுச்சுன்னா, ஒரு மனிதனிடம் ஒரு விஷயத்தை அது பார்த்தால் ஒன்றும் செய்யாமல் வணங்கி செல்லும். அந்த விஷயம் என்ன? ஒவ்வொரு மனிதனுடைய கர்மங்களும் தர்மங்களும். கர்மங்கள் என்பது அவர் அவர்களுடைய செயல்கள். அந்த செயல்கள் யாருக்கும் தீங்கு நினைக்காம மனசாட்சிக்கு விரோதமில்லாததாக இருக்கணும். தான தர்மங்கள் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு செய்கிறது பேர் தர்மம், நமக்கு தெரியாதவங்களுக்கு செய்கிறது பேர் தானம். எது எப்படியோ இந்த தான தர்மங்கள் ஒருவன் செய்யும் பட்சத்தில், யாருக்கும் துன்பம் நினைக்காத பட்சத்தில், துரோகம் நினைக்காத பட்சத்தில், இந்த சனி பகவான் அவர்களை வணங்கி அவர்களை ஒன்றும் பாதிக்காமல் செல்லும். அவங்கவுங்க செயல்களை சரிவர செஞ்சுட்டு வந்தாலே எந்த கோள்களும் எந்த கிரகமும் ஒருவரையும் தாக்காது என்பதே உண்மை. எனவே நல்லதை விதைப்போம், நல்லதை அறுவடை செய்வோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு ஆன்மீகத்தில் சந்திக்கலாம்.